இந்த வீடியோவில் TNPSC group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். முகேஷ் ஒரு நாளில் 2/7 பகுதி வேலையை செய்து முடிப்பார் எனில் எத்தனை நாட்களில் அவ்வேலையை முழுமையாக செய்து முடிப்பார்? கொஸ்டின் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முகேஷ் அப்படின்னு ஒருத்தவர் ஒரு நாளில் 2/7 வேலை பார்ப்பாராம். அப்போனா ஒரு முழு வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. 2/7 work done எத்தனை நாள் அப்படின்னா ஒன் டேல. 2/7 வேலையை ஒரு நாளில் முடிப்பார். எனக்கு தேவை ஒரு work. So one work equal to இந்த 2/7 இந்த சைடு ஈக்குவல் டு இங்கிட்டு வரும்போது 7/2 ஆயிரும். ஓகே, ஒன்று இருக்கா? ஓகே, இன்ட்டு டேஸ். ஸோ ஒரு ஒர்க்கை முடிக்க 7/2 டேஸ் ஆகும். ஓகேவா? இது ஆப்ஷனில் இல்லை, ஆப்ஷனில் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருக்கு. So 7 3 are 6, remainder 1. So 3 1/2 days. Option B 3 1/2 days is a correct answer. Thank you for watching.